சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள ladies choice. Chennai brand basmati biryani ருசி.
சூப்பர்.
மணிமணியாய் துவரைதால் ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
சுப்ரஜா ஸ்ரீதரன் சுப்ரஜா தர்பாருக்காக திசை மாற்றப்படும் விஜே சித்ரா வழக்கு. சில மாதங்கள் முன்னால், சில மாதங்கள்லாம் சென்ற மாதம் பரபரப்பாக பேசப்பட்ட விஜய் டிவி நடிகை சித்ராவை பற்றி பரபரப்பான செய்திகளை படித்தீர்கள். அது கொலையா தற்கொலையா என்பதையெல்லாம் மீறி முதலில் பேட்டி கொடுத்த அவரது தந்தை இது தற்கொலைதான் என்று சொல்லி பிணத்தை வாங்கி கொண்டார். அவசர அவசரமாக பிணத்தை எரித்தும் விட்டார். பிணத்தை எரித்த பின் அவரது அம்மா ஹேமந்த் குமாரை குற்றம் சாட்டி அவர்தான் கொலையாளி, எனக்கு வந்து சிபிஐக்கு போகணும் இந்த கேஸு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிபிஐ வந்து இது ஒரு தனிப்பட்ட மனிதரின் வழக்கு. ரெண்டாவது தனிப்பட்ட மகரின் சந்தேகமான மரணம். சந்தேகமான மரணம் என்பதில் எந்தவித எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவரே தற்கொலை செய்து கொண்டாரா, கன்னத்தில் இருந்த காயங்கள் போட்டு வந்து நெட்ல இதை போட்டு பிச்சு பிச்சு எடுத்து போட்டாங்க. இப்ப புதுசா ஒரு பீதியை கிளப்பியிருக்காங்க. என்ன விஷயம்னா, நூத்தம்பது கிராம் கஞ்சா அவரோட ஹேண்ட்பேக்ல இருந்தது. அதை வந்து அதை தவிர ஃபுல்லா லோட் செய்யப்பட்ட சிகரெட் கஞ்சாவும் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை கசிய விடுறாங்க. இது மிக பிரபலமான புலனாய்வு பத்திரிகைகள், புலனாய்வு சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் இதை வந்து பேசுறாங்க. இது உண்மையிலே என்ன நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த வழக்கை நீங்க வந்து திரும்ப வந்து ஒரு அசை போட்டு பார்க்கணும், ஆரம்பத்திலேருந்து பார்க்கணும். அதாவது யாரும் இல்லாத இவர் காருக்கு போய் எடுத்துட்டு வர சொன்னாரு, ஒரு ஃபைல் எடுக்க போனாரு, அந்த நேரத்தில் திரும்ப வந்தப்போ தற்கொலை பண்ணிட்டாருனாங்க. அங்க ஃபேன் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் எப்படி தற்கொலை பண்ணிட்டாருனாங்க. இந்த தற்கொலைங்கிறது வந்து ஒரு spontaneous action, spur of the மூமெண்ட்ல ஒருத்தர் எடுக்கிற முடிவு. தற்கொலை போற அளவுக்கு இவர் வந்து ரெண்டாவது வந்து இந்த கஞ்சா அடிக்கிறவங்க, கஞ்சா அடிச்சாங்க அப்படின்னா கஞ்சா அடிக்கிறவங்க வந்து தன்னை மறந்த நிலையில் தான் இருப்பார்களே ஒழிய தற்கொலைக்கு போக மாட்டார்கள். நம்பர் ஒன்னு. எல்லாத்துக்கும் மேல அவருக்கு நிறைய ஆண்களுடன் தொடர்பு இருந்தது, விவிஐபியுடன் தொடர்பு இருந்து நிறைய சொத்துக்களை வாங்கியிருந்தார். சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தது. அந்த அவர் கடைசியாக வாங்கி அந்த ரெண்டு கோடி ரூபாய் லேண்டை கூட திரும்பி வாங்கறதுக்காக யாரோ கையெழுத்து வாங்க தான் உள்ள வந்திருக்காங்கன்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவு விட்டேன். ஸோ அந்த ஹேமந்தை தவிர வேற யாரோ அங்கே இருந்திருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றத்தான் அரசு வேறு மாதிரி இந்த வழக்கை திசை மாற்றி அனுப்பி கொண்டிருக்கிறது. ஒரு பல நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நார்கோ டெஸ்ட் பண்ணணும் ஹேமந்த் குமார். நார்கோ டெஸ்ட்லாம் வந்து கோர்ட்ல எடுக்கக்கூடாது. கோர்ட்ல வந்து அதை நார்கோ டெஸ்ட் என்ன பண்ணி அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கணும், அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து கோர்ட்டு கடைசியில் ஏற்றுக்கொள்ளாது என்பதே உண்மை. எல்லாவற்றையும் மீறி சில விஷயங்களை தேடி பார்த்து அலசி ஆராய்ந்ததில் அவருக்கு நெருக்கமாக இருந்த நடிகைகள் அவருடன் மாறுபட்ட முறை முறைகேடான உறவுகளை வைத்திருந்தார்கள் என்று தெரிய வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. இறந்த பெண்ணை பற்றி தவறாக பேசுவதும் தவறாக கூறுவதும் வேறு விஷயம். ஆனால் இதை மக்களின் மீது திணிக்கப்பட்ட செய்தியாகவே நான் பார்க்கிறேன். அவருக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருந்திருக்கிறது, பல ஆண்களுடன் தொடர்பு இருந்திருக்கிறது என்பதே உண்மை. இதை எங்கு போய் நம்ம நிரூபிக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. இது தெள்ள தெளிவாக அவரது நண்பர்கள், தோழிகள் எல்லோரையும் பற்றி விவரமாக பார்க்கும்போது இந்த விஷயம் நமக்கு தெரிய வருகிறது. சித்ரா உண்மையிலே எப்படி இறந்தார் என்பதை விட, ஏன் இறந்தார் என்பதை விட, இதை அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும், இதை மறந்துவிட்டு அடுத்த வேலைகளை நாம் பார்க்க வேண்டும். இதை திரும்ப திரும்ப பத்திரிகைகள் மக்களின் மனதில் திணிப்பதை கைவிட வேண்டும். அதுக்கப்புறம் நீங்க என்ன வெண்ணைக்கிட அந்த செய்தியை போடுறேன்னு நீங்க கேட்கலாம். உண்மை என்னவென்றால் இதுதான் உண்மை. அதாவது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன கதை. இதுக்கப்புறம் நீங்க வந்து அவங்க சிபிஐ வழக்கு கேட்கறாங்க. அந்த சந்தேகம் உங்களுக்கு இருந்து எங்க அம்மா, அவங்க அம்மா வந்து அவங்க அறையெல்லாம் சுட்டி காமிக்கிறாங்க. அந்த அறை வந்து ஒரு சாதாரண நடுத்தர பெண்ணின் அறை போல இல்லை என்பதே உண்மை. அம்மாவுக்கு தெரியாம எதுவும் நடந்திருக்காது. சினிமாவை பொறுத்தவரை, சீரியலை பொறுத்தவரை எல்லா நடிகைகளும் அம்மாக்களுடன் தான் வருவார்கள். அம்மாக்கு தெரியாத விஷயமே நிச்சயம் இருக்காது. அவங்க தூண்டுதல் இல்லாமலோ, அவங்களோட ஒப்புதல் இல்லாமலோ, அவங்களோட கை அசைப்பு இல்லாமலோ அவர்கள் எந்த ஆணுடனும் பழக மாட்டார்கள் என்பது தெல்ல தெளிவான உள்ளங்கை நெல்லிக்கனி செய்தி. ஸோ எல்லாரோட தொடர்பும் வந்து அவங்க அம்மாவுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். அவங்க ஏதாவது ஒரு டைரி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, அந்த டைரியை தூக்கி போட்டிருப்பாங்க. ஒருவேளை அந்த பொண்ணு கூட சேர்த்து கூட எரிச்சிருக்கலாம். நான் அவங்க அந்த அம்மாவை குறை சொல்லலை. ஏன்னா அது ஒரு ஒரு இயல்பான ஒரு பழக்கம். அந்த சீரியல், அதாவது ஒரு குயிக் மணி வர ஒரு பெண்ணை வந்து கொலை பண்றதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க, தற்கொலைக்கு தூண்ட மாட்டாங்க, தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப சிவானி பாத்தீங்கன்னா கூட, சிவானி வந்து பத்தொன்பது வயசு ஆகுதுன்னு சொல்றாங்க. அது பத்தொன்பது வயசு மாதிரி தெரியல, கொஞ்சம் மேல கூட இருக்கும். அவங்க அம்மா வந்து பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள நுழைஞ்சு அதை கண்டபடி திட்டினதை வந்து ஒரு வைரலா பண்ணாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஆளுமை, அதாவது எப்படின்னா இவங்க அது ஒரு ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு தனக்கு இருக்கு, அதை வச்சு அதை வச்சு சம்பாதிக்கணும்னு தான் பார்ப்பாங்க ஒழிய அவங்க யாருமே வந்து அந்த பெண்ணை தனியாக சுதந்திரமாக செயல்பட விட மாட்டார்கள். இதே போல்தான் சித்ராவின் கேஸிலும் அவர் பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பு இருந்திருக்கிறது, பெண் தோழிகளுடனும் தொடர்பு இருந்திருக்கிறது என்பதே உண்மை. இதை நம்ம சொன்னா நம்ம வந்து இதை நம்ம தோண்டி நிரூபிக்க முடியாது. நம்ம கிட்ட வீடியோ ஆதாரம் எதுவும் கிடையாது, ஆடியோ ஆதாரம் எதுவும் கிடையாது. ஆனால் இப்படிதான் இது நடந்திருக்கும் என்று நம்மளால் யூகிக்க முடியும். அவர் முகத்தோற்றத்தை பார்க்கும்போது அவர் கஞ்சாவினால் பாதிக்கப்பட்டவர் அல்ல, கஞ்சா அடிப்பவர் அல்ல என்று நன்றாக தெரிகிறது. உண்மையிலே அவர் கஞ்சா அடித்திருந்தால், அவர் பையில் கஞ்சா இருந்திருந்தால், இது முதல்ல வந்து அவங்க அந்த பிணத்தை கைப்பற்றிய போது, அந்த பேக்கை கைப்பற்றும் போது போலீசார் சொல்லியிருப்பார்கள். அதுக்கப்புறம் யோசிச்சு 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 என்னென்ன ஒவ்வொன்றா ஒரு செய்திகளை கசி விடும்போது நமக்கு ஏதோ ஒரு சக்தி பின்னால் இருப்பதை உணர முடிகிறது, நமக்கு தெரிகிறது. யாரோ ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கார். யார் அந்த விவிஐபி என்பதை மட்டும்தான் போலீசார் ஆராய வேண்டுமே தவிர தவறான செய்திகளை கசிய விடக்கூடாது என்பது எனது கோரிக்கை. இரண்டாவது, இந்த தற்கொலைகள் நீங்க சிலுக்கு கால ஆரம்பத்தை படாபட் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலும் ஏதோ ஒரு ஒரு பவர் பவர்னா எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு அரசியல்வாதி தொடர்பு இருப்பாங்க. இந்த சித்ரா கேஸை பொறுத்தவரை கூட ஏதோ ஒரு அரசியல்வாதி அதன் பின்னணியில் இருக்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது. நிறைய பத்திரிகைகளுக்கு, மிகப்பெரிய பத்திரிகைகளுக்கு, கால் ஊன்றிய பத்திரிகைகளுக்கு, புலனாய்வு பத்திரிகைகளுக்கு இந்த உண்மை தெரியாமல் இருக்காது. அவர்கள் ஏன் இதை போட மறுக்கிறார்கள், ஏன் இதை சொல்ல மறுக்கிறார்கள்? அவர்களுக்கு நிச்சயம் தகவல் கிடைத்திருக்கும். ஏன்னால் அந்த அளவுக்கு வந்து பெரிய சில பத்திரிகைகள்லாம் வந்து போலீசாரோட மிக மிக நெருங்கிய நிலையில் உள்ளார்கள். ஹை அபிஷியல்ஸ் கூட அவங்க போட்டோஸ் வாங்குறது, அவங்க கிட்ட செய்தி வாங்குறது எல்லாமே இருக்காங்க. அவங்களும் ஏதோ ஒரு பூசி மொழிக்கு இதை வந்து அந்த கஞ்சா விஷயத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படின்னா எல்லோருமே சேர்ந்து இதை இந்த கேஸை புதைக்க விரும்புகிறார்கள் என்ற அர்த்தம், இந்த கேஸை மூடி மறைக்க விரும்புகிறார்கள் என்ற அர்த்தம். முதல்ல முதல் குற்றவாளி யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா தான். அந்த பாடியை எரிச்சிருக்க கூடாது என்பது, எரிக்காம அவங்க திரும்ப இன்னொரு போஸ்ட்மார்ட்டம் கேட்டுருக்காங்கன்னா எல்லாம் தெள்ள தெளிவா வந்திருக்கும். அவங்களே அவசர அவசரமா எரிச்சது அவங்க மேலேயே சந்தேகத்தை விளை விளைவிக்குது. அவங்களுக்கும் அந்த நேரத்தில் ஏதோ ப்ரெஷர் இருக்கு. அந்த ப்ரெஷர் என்ன அப்படின்றத பத்திரிகையில் தான் தோண்டி துருவணும். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை மறந்து இதை கடந்து கடந்து வர வேண்டும் மக்கள். ஏன்னா இந்த சீரியல் மோகம், இந்த சினிமா மோகம், ஒரு நடிகைனா இது மாதிரி எத்தனையோ பேர் விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். அதை பத்திலாம் எவனும் கவலைப்படுறதில்லை. எவ்வளோ விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். விவசாயம் வந்து நாட்டுக்கு எவ்வளவு முக்கியன்றது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நடிகையின் பின்னால் ஓடிக்கொண்டிருப்பது வந்து மிகவும் கேவலமான விஷயம் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த போடு போடுங்க, போட்டு காமிங்க, இல்லை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க இன்பாக்ஸில் போய் போடுங்க. அதாவது இது மன உளைச்சலை வந்து இது வந்து மக்கள் மீது திணிக்காதீர்கள் என்றே நான் அரசை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.